ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான மகர ராசி அன்பர்களே, மகரத்திலே பிறந்திருக்கிற நீங்கள் உண்மையில் யார்? இதுதான் நம்மளுடைய செய்தி. நீங்க யார் என்று தெரியுமா? இதை பத்தி தான் பேச போறோம். நம்ம யார்? நீங்க ஒண்ணு கேட்கலாம், நான் யாருன்னு எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு. அது இல்லை, அதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய ஆசை நிறைய இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், சமூக வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு பெஸ்டா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா பெஸ்டா இருக்கணும்னு ஆசைப்படுற அந்த மகர ராசியால பெஸ்டா வரத்துக்கு எவ்வளவு உழைப்பு தேவைப்படுது, எவ்வளவு முயற்சி, ஏதாவது ஒரு கேட்டு நமக்கு திறந்துடாதான்னு நம்ம தேடுறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு விசுவாசி யாராவது நமக்கு உண்மையான விசுவாசிகள் கிடைச்சிட மாட்டாங்களா, நம்மளுடைய எண்ணத்தை செயலாக்குபவர்கள் கிடைத்திட மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்போ இப்போ இவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி, இந்த எதிர்பார்ப்பு முழுமையா பூர்த்தி அடையணும் அப்படின்னா ஏறத்தாழ இறைவனுடைய பிள்ளையாக இருக்கணும். கடவுளின் பிள்ளை. மகர ராசி யாரு? கடவுளின் பிள்ளையாக இருக்கணும். அப்ப கடவுளின் பிள்ளையாக இருக்கணும்னா உண்மை தெரியணும், யதார்த்தம் தெரியணும். அப்ப மகர ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டா யதார்த்தவாதிகள். அவ்வளவுதான். யதார்த்தவாதிகள் தான் மகர ராசி. எத்தனை கிரகம் அங்க உச்சம் பெற்று, ஆட்சி பெற்று, நட்பு பெற்று, நீசம் பெற்று, பகை பெற்று இருந்தாலும் ஒரு மகர ராசி வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்க யதார்த்தவாதியாக இருந்தால் வெற்றி பெற முடியும். ஒரு மிகையான ஒரு வாழ்க்கையில வந்து ஃபாலோ பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு தோல்வி. ஒரு மிகைனா என்ன சொல்லுவாங்க, ஒரு ஏதாவது ஒரு உண்மையா ஒரு போலியான ஒரு மேகத்தை நம்பி மழை வருதுன்னு விவசாயி பார்த்துக்கிட்டு இருப்பார். சில நேரங்கள்ல அப்படியே ஃபுல்லா கரு மேகம் இருக்கும். இதை நம்பி மகர ராசி வாக்குறுதியை கொடுத்துட்டா என்ன ஆகும் மகர ராசி நிலைமை? இதுதான் பல பேர் செய்யறது. அந்த மேகம் கலைஞ்சு போயிடுது, அப்புறமா மழை வெள்ள, அப்புறம் வானம் பார்த்த பூமியா போயிடுச்சு. இதுதான் மகர ராசி பல நேரங்கள்ல இந்த சந்தர்ப்பத்தை பார்க்கறாங்க. நடக்குதா இல்லையா யோசிச்சு பாருங்க. விவசாயி எப்படி வானம் பார்த்த பூமியாக பார்க்கிறாரோ அதே மாதிரி ஆயிடுச்சு மகரத்தோட நிலைமை இன்னைக்கு. அப்ப என்னன்னா, இந்த கருமேகத்தை நம்பாதீங்க.
உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திய பிறகு நம்புங்க. வாய்ப்பு வரும்பொழுதே இது இந்த அளவுக்கு வெற்றி ஆயிடும், அந்த அளவுக்கு வெற்றி ஆயிடும், இந்த அளவுக்கு அதை பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டீங்கன்னா மகரத்தின் கணக்கு தப்பு கணக்காக இருக்கு. இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய நீங்க யார், உங்களுடைய உண்மை என்ன அப்படின்னா யதார்த்தவாதி தான் மகரம். உண்மையில் நீங்கள் யதார்த்தவாதி. இப்ப விடை கிடைச்சிருச்சா? யதார்த்தவாதிக்கு என்ன, நம்ம செயல்ல இறங்கி அது சக்சஸ் ஆனா தான் நம்பணும். நாளைக்கு காலையில கும்பாபிஷேகங்க, கும்பாபிஷேகம் நடக்காம கூட போயிடலாம். இல்ல கும்பாபிஷேகத்துல நம்ம தலைமை இல்லாம கூட போகலாம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கும்பாபிஷேகம் நடக்கும், நம்ம இருந்தாலும் அந்த இடத்துல இல்லைனாலும் கும்பாபிஷேகத்தை நடத்தணும். இந்த தீர்மானத்துல இந்த மகரம் இருந்தார்னா கும்பாபிஷேகத்தையும் நடத்துவாங்க, அவங்க கும்பாபிஷேகமும் நடக்கும், நல்லதும் நடக்கும். இப்ப உதாரணம் புரியுதா? ஆனா அதே நான் இல்லாம இந்த கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு யதார்த்தத்தை மீறி இந்த மகரம் நடந்தால் அங்கு மைனஸ் ஆகுது. அப்படின்னா எப்படி? இன்னும் கொஞ்சம் உதாரணம் சொல்றேன். சில உறவுகளை நம்பி மகரம் பின்னே செல்வது ஆபத்து. உறவுகளே ஆபத்து. இதுதான் மகரத்துக்கு. உறவுகளே ஆபத்து அப்படின்னா என்ன? எந்த உறவா இருந்தாலும் ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிங்க. அவங்கள உங்களுடைய சிந்தனையோடு ஒப்பிடாதீங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துட்டு ஒதுக்கிடுங்க. இல்லைன்னா உங்க பிரவேசி உங்களுக்கு மைனஸ் ஆகும். அப்பதான் யதார்த்தம் வந்து ஃபெயிலியர் ஆகுது. நீங்க வந்து மகரத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, ஒரு தலைவன் கூட்டத்தை நம்பி வாக்குறுதி கொடுக்க கூடாது. அங்க கூடியிருப்பவன் கூட்ட தலைவனுக்காக கூடியிருக்க வாய்ப்பு இருக்காது, ஏதோ ஒரு காரணத்துக்காக கூடியிருப்பான். அதனால தலைவன் அதை தான் தன்னுடைய கூட்டம் நினைச்சிட்டான்னா அந்த தலைவன் மைனஸ். இல்ல கூடிய கூட்டத்தை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும், அது சிறந்த தலைவனுடைய பணி. இப்ப மகரம் என்ன பண்ணக்கூடாது? இதுலயும் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இதான் யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு நாம் என்னங்க செய்யணும்? ரொம்ப சிம்பிள். யதார்த்தவாதியாக நாம் இருப்பதற்கு ஆன்மீகம் ஒரு சிறந்த வழி, உழைப்பு சிறந்த வழி. ஒரு வினாடி கூட ஓய்வு எடுக்காதீங்க மகர ராசிக்காரர்களே. அது உங்க வீடாக இருக்கட்டும், அலுவலகமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பணி செய்து கொண்டிருங்க. வேலையே இல்லைன்னா தூங்கிடுங்க. அதை விட்டுட்டு சும்மா ஒருத்தவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னா அவர் உங்களை இழுத்துன்னு போயிடுவார். அவருடைய வழிக்கு நீங்க போயிடுவீங்க. உங்களால மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா மறுக்க முடியலன்னா மறக்க முடியாத சம்பவத்தை அவர் நடத்திடுவார்.
உங்க பேரை அவப்பேராக்கிடுவாங்க. காரணம் என்ன சொல்லுவாங்க, அவங்க தாங்க சொன்னாங்க அப்படின்னுவாங்க. நம்ம அதுக்கான காரணமாவே இருந்திருக்க மாட்டோம். செத்த நாழி அவரோட பேசினதுக்கு பலன். அதுவும் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ கேமரா இதுலெல்லாம் கவனமா இருங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை ஆசையை தூண்டி மற்றவர்கள் உங்களை அவர்களுக்கு பணயமாக வைக்கிறாங்க, பகடையாக உருட்டுறாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி இந்த பகடையாக நீங்க உருட்டும் பொழுது தாயம் உழுந்தா லாபம். தாயம் உழுனா ஆட்டம் பார்த்துருக்கீங்களா? ஆடுபுலி ஆட்டத்துல தாயம் உழுந்தாதான் கட்டத்துக்குள்ள கையை வைக்க முடியும். ஒரு காயை நவுத்தணும்னா தாயம் உழுணும்ல. இன்னைக்கு பல பேர் மகர ராசிக்காரர்கள் மற்றவர்களை நம்பி ஏமாந்தவர்கள் தான். அது இல்லறமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும். நீங்க தயவு செய்து சொல்றேன், யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் உங்களுக்கு எதுவும் உங்க பக்கம் வந்து சேரும். உங்களுக்கு பெரிய பலம் உழைப்பு, உங்களுக்கு பெரிய பலம் உங்களுடைய திறமை. நீங்க யாருக்காகவும் இல்லை, கடுமையாக உழைத்து கொண்டே இருந்தால் போதும், உங்க வாழ்க்கை நல்லா இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இறை துணை உங்களுக்கு தேவை. அந்த இறைவனில் எந்த சுவாமியை மகரம் பணிந்தால் வெற்றி கிடைக்கும், எந்த சுவாமியுடைய ஒரு யோகம் கிடைக்கும்னா வராகி. வராகி தேவியை வழிபாடு செய்யுங்க மகர ராசி. இந்த வராகி தேவியை அனுதினமும், அதுவும் பஞ்சமியில வழிபாடு பண்ணுங்க. தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமியில வராகிக்கு மஞ்சள் கிழங்குல மாலை கோத்து உங்க கையால மாலை கட்டி ஏதாவது ஒரு பிரார்த்தனையை நினைச்சு நீங்க போடுங்க. எந்த அளவுக்கு வெற்றி உறுதியாகுதுங்கிறத நீங்க பாருங்க. வெற்றி உங்கள் பக்கம். வராகி தேவி வெற்றியை உறுதியாக்குவான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வராகியை வழிபாடு செய்யுங்கள், வளம் பொருந்திய வாழ்க்கையை பெறுங்கள். மற்றவர்கள் வாய், அதை சொல்லுவாங்க, வாயில விரல வைக்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை உயரும். இதுதான் மகரம். மகர ராசிக்காரர்களே, யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் நீங்கள் யதார்த்தவாதி. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நாளும் கோளும் உங்களுக்கு நன்மை செய்யும்.